om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உன் மேல அதிக அளவு கோபத்தோட வந்து நிற்பதற்கு காரணம் தெரியுமா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என்ன நடந்தாலும் எதை நினைச்சும் கவலைப்படாம தனித்து நின்றாலுமே கூட ஒற்றை முள்ளாக கூர்மையாக நில்லு. உன்னை யாராலும் மிதிக்க முடியாது. உன்னை ஏறி மிதிக்க நினைக்கிறவனும் கூட காலில் முள்ளு குத்திருமோன்னு பயப்படுறது போல உன்னை சீண்டினா அவங்களுக்கு பிரச்சனை வருமேன்னு பயப்படுவாங்க. நீ தைரியமா இருன்னு தானே நான் உனக்கு சொன்னேன். ஆனா நீ என்னன்னா, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு எதுவுமே சரியா நடக்கலை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு இப்படி கவலை கொண்டு வருத்தப்பட்டால் எனக்கு உன் மேல கோபம் வரத்தானே செய்யும். நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அன்போடு ஆறுதலான அக்கறையான வார்த்தைகளை உனக்கு தினமும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ பாட்டுக்க இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு சில விஷயங்களை ஏன் அவசரப்பட்டு செய்கிறாய், யோசிக்கிறாய்? என் அன்பு பிள்ளையே, உன்னை காப்பாத்துறதுக்காக எப்போதுமே நான் இருப்பேன்றதை மறந்துடாத. என்ன நடந்தாலும் தயங்காம முன்னேறி போய்கிட்டே இரு. இந்த முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி நான் செய்றேன். உனக்கு என்ன வேணும்னாலும் நீ அதை என்னிடம் கேட்கலாம் என் செல்வமே. உன் கண்ணீரை தொடச்சி விட்டு உன் வாழ்க்கையில நியாயமான வேண்டுதல்களை நிச்சயமா நான் நிறைவேற்றி கொடுப்பேன். ஒருபோதும் உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உனக்கு என்ன வேணும்னாலும் அதை என்கிட்ட கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் கடமையும் உனக்கு இருக்கு. அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு எனக்கும் நல்லா தெரியும். காலமே உன்னுடைய தலைவிதியே உனக்கானதை உன்னை பெறவிடாமல் தடுத்தாலும் அதை மீறி நீ கேட்டதை நான் உனக்கு தர தயாராகி விட்டேன் என் செல்வமே. நீ படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியாம தான் உனக்கு உதவி செய்யறதுக்காக நான் ஓடி ஓடி வந்திருக்கேன். நேற்று நடந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதை பற்றி இன்னைக்கு ஏன் நீ கவலைப்படுற? இன்னைக்கு உனக்கு நிறைய கடமைகள் இருக்கு. நீ செய்ய வேண்டிய வேலைகளும் பொறுப்புணர்ச்சியும் உனக்கு அதிகமாக இருக்கும்போது நீ அதில் தானே உன் மனசை செலுத்தணும். தேவையில்லாம கவலைப்பட்டு கலங்கி மனசுக்குள்ள வருத்தப்பட்டினா அது உன் நேரத்தையும் நிம்மதியையும் அல்லவா பறித்துவிடும். ஒருபோதும் தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு நேரத்தை வீணாக்காதே. நீ எனக்காக முருகா முருகான்னு சொல்லி தீபம் ஏத்துனினா அந்த விளக்கின் ஒளி வழியாக நான் உன்கிட்ட வந்து உன் பக்கத்துல நிற்பேன். என்னுடைய ஒளி பிரகாசம் கண்டிப்பா உன் எண்ணங்களை தூய்மையாக்கும். சில நேரங்கள்ல உன் கடமைகளை நீ கண்ணும் கருத்துமாக செஞ்சும் கூட தோல்வி வந்துச்சுன்னா உடனே நம்ம தோத்து போயிட்டோம்னு நினைச்சு வருந்தாதே. இது எல்லாமே தற்காலிகமானதுதான். கடைசியில கண்டிப்பா உன் வாழ்க்கையில நிரந்தரமான வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
கோபம் உன் உள்ளத்தில் தீயாக எரிந்து கொண்டு கவலைகள் உன்னை சுற்றி சூழ்ந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தால் அது உன் உடம்புக்கும் மனசுக்கும் 1000 நோய் நொடிகளை உண்டாக்கி விடுமல்லவா? கவலைப்பட்டு வருத்தப்பட்டு உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறத விட சின்னதா ஒரு சிரிப்போட முகம் மலர்ச்சியோட நீ இருந்தீனா அது 100 நோய்களை அல்ல 1000 நோய்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டதாக இருக்கும். அதனாலதான் எப்பவுமே உன் முகத்துல சிரிப்பு இருக்கட்டும், உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கட்டும்னு சொல்றேன். உன்னுடைய சிரிப்புக்கான, உன்னுடைய மன மகிழ்ச்சிக்கான நல்ல விஷயங்களை நான் உனக்காக செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கான ஒளியையும் நீ ஆரோக்கியமா மகிழ்ச்சியா ஆனந்தமா வாழும்படியான விஷயங்களையும் நான் உனக்காக செய்வேன் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பா உன்னை சிரிப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமுமாக நான் வாழ வச்சு உனக்கான முன்னேற்றத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்களை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருந்தீன்னா கண்டிப்பா இதுதான் சாக்குன்னு இன்னுமே உன் தலைவிதி உன் வாழ்க்கையே சோர்வையாகவும் உனக்கு தோல்வியையும் மட்டுமே கொடுக்கும். ஆனா நீ எதையுமே வெளிப்படுத்திக்காம மனசுக்குள்ளேயும் எதை நினைச்சும் கவலைப்படாம அமைதியாக இருந்துகிட்டு நிதானமாக நடந்து போனீனா விதியும் உன்னை விட்டு விலகி வெற்றியை உன் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். தேவையில்லாம கவலைப்பட்டு புலம்புவது பலவீனத்தின் அடையாளம். ஆனா அமைதியை கடைபிடித்தால் அது வலிமையின் சின்னமாக மாறும். எப்படிப்பட்ட சிரமத்தையும் நீ பொறுமையோடு தாங்குனினா அந்த சிரமமும் சிக்கல்களும் உன்னை உயர்த்தி வாழ வைக்கும். நீ எப்போதும் எதுக்காகவும் கலங்காதே. உன் உள்ளத்தில் நீ அமைதியை வளர்த்துக்கிட்டினா நான் உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளின் எதிர்பார்ப்புகள் பலமுறை உன்னை ஏமாத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நீ என்னதான் எல்லாரையும் சொந்தக்காரவங்க நினைச்ச அன்போடு அரவணைச்சு போனாலும் நீ மனசை அமைதியா வச்சுக்கிட்டாலும் மற்றவங்க உன்னை புறக்கணிப்பதும் ஒதுக்குவதும் விட்டு விலகுவதும் அனைத்தும் நான் அறிவேன். ஆனா என் மேல நம்பிக்கை வச்சுக்கிட்டு அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாம எதிர்பார்ப்புகளை சுருக்கிக்கிட்டு உன் கடமைகளை மட்டும் செய்து வந்தால் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் மாற்றங்களை கொண்டு வந்து சந்தோஷமும் நிம்மதியும் நிறைஞ்ச சூழ்நிலையை உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கை பயணத்தில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை வெறுப்பவர்களை பற்றி நீ யோசிக்காதே. அவர்கள் உன் பாதையை மறைக்க முடியாது. உன்னை நேசித்து உன் நலனை விரும்புபவர்கள், உனக்கு நல்லது செய்கிறவங்களே நீ கைவிடாம உன் கூடவே வச்சுக்கோ.
கடந்த காலத்துல உன் வாழ்க்கையில நடந்த மோசமான நிகழ்வுகளை பத்தி யோசிச்சினா அது உன் மகிழ்ச்சியை கெடுத்துடும். அதனால முதல்ல அதை தூக்கி எறிஞ்சிடு. எப்போதும் நல்ல நினைவுகளை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு புது ஆரம்பமான புதுசான வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன்னுடைய எல்லா எண்ணங்களையும் நினைவுகளையும் வலிமையாக்கி உன் எதிர்காலத்தை நான் பிரகாசமாக அமைச்சு தர்றேன். உன் மனசுக்குள்ள நல்ல நினைவுகளை வைத்து கொண்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட அனைத்தையும் எதிர்கொண்டாலே அது உன் எதிர்காலத்தை பிரகாசமாக மாத்திடும். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் செய்கிறேன். இனி எல்லாமே சரியாகவும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் உனக்கு நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. மற்றவங்க உனக்கு கொடுத்த அவமானங்களும் நிராகரிப்புகளுமே நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு நல்ல பாடமாக இருக்க போகுது. யாரும் உன்னை எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு நீ வாழ்க்கையை ஜெயிச்சு சிறப்பாக வாழப்போற. உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழணும். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது, என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கும்போது இனி எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. முன்னேறணும் ஜெயிக்கணும் நினைக்கிற உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன் என் செல்வமே. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில உனக்கு வரும் ஒவ்வொரு வாய்ப்பும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான்றதை புரிஞ்சுக்கோ. உன் திறமையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளை நீ எப்படி பயன்படுத்துகிறங்கிறத பொறுத்து தானே உன் வாழ்வின் உயரத்தை நீ எட்டி பிடிக்க முடியும். உன்னுடைய திறமையை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையை அனைத்தையும் சுலபமாக கடந்து செல்ல தயாராகு. இப்போது நீ சாதாரணமா சின்னதா நினைக்கக்கூடிய விஷயமே நாளைக்கு உன் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய மாபெரும் விஷயமாக கூட மாறலாம். எப்போதும் நீ துணிவோட, மனசுல தைரியத்தோட, எண்ணத்தில் தெளிவோட இருந்தா மட்டும்தான் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெற முடியும். அதனால தான் நீ மனசை அமைதிப்படுத்தி தைரியமா எல்லாத்தையும் செய்யுன்னு சொல்றதுக்காக உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கை பயணம் வெற்றி நிறைஞ்சதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் மேல நம்பிக்கை வச்சு என்னை நோக்கி வந்த உனக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நடத்தி முடிக்கிறேன். உன்னை சுற்றி இருக்க உறவுகள் எல்லாரும் உன்கிட்ட இருக்க காசு பணத்தை தான் பெருசா பார்ப்பாங்க. ஆனா நான் உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய உள்ளத்தின் தூய்மையை மட்டுமே பார்ப்பேன். காசு பணம்லாம் இன்னைக்கு வரும் போகும். ஆனா உன்னுடைய நம்பிக்கையும் மன உறுதியும் எப்போதும் நிலைத்து நிற்கும் அல்லவா?
காசு பணம் கொஞ்சம் குறைவா பொருளாதார வசதி இல்லாமல் இருந்தாலும் என்னுடைய அருள் இப்போது உனக்கு நிறைவாக பரிபூரணமாக மிக பெரிய அளவில் இருப்பதால உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். நீ கடந்து வந்த பாதையை நினைச்சு வருத்தப்படாத. இப்போது நான் உனக்கு கொடுக்க போற புது வாய்ப்புகள் மூலமாக உனக்கு வெற்றிக்கான கதவுகள் திறந்து ஒரு நல்ல பாதை உருவாக போகுது. எப்போதும் உனக்குள்ள நம்பிக்கையை வச்சுக்கோ. நானே உனக்கு முன்பாக சென்று உன் பாதையை சீராக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுப்பேன். நீ எங்கே எல்லாம் வலியையும் வேதனையும் அனுபவித்தாயோ அந்த இடங்களில் இருந்தே உனக்கு நன்மைகளை நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா இந்த நாளை உனக்கு வெற்றி நாளாக நான் மாற்றுவேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்த இந்த முருகப்பெருமான் உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் முடிச்சு தரப்போறேன். பல விஷயங்களை வேணா வேணான்னு ஒதுக்கி வச்சிருந்தாலும் நீ அதன் மீது ஆசை கொண்டு எதிர்பார்ப்பதை தெரிந்ததால் தான் அழகாக நடத்தி முடிக்க போறேன்.